தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் சார்பாக 14 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நவம்பர் 18 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நட்சத்திரக்குறி அடிக்கோடு கோரிக்கைகள் விபரம் அடிக்கோடு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அனைத்து வருவாய்த்துறை ஆவணங்களும் இணைய வழியாக்கப்பட்டதால் உட்பிரிவு பட்டா மாறுதல் பணியில் கைப்பிரதி தயார் செய்வதை தவிர்க்க உத்தரவிட வேண்டும். மேலும் உட்பிரிவு மனுக்கள் இணைய வழியில் மட்டுமே பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்ய வேண்டும். தரம் இறக்கப்பட்ட குரு வட்ட அளவர் பணியிடங்களை மீண்டும் பெற்றுத் தர வேண்டும். லைசன்ஸ் சர்வே முறை மற்றும் வெளிமுகமை புல உதவியாளர் உள்ளிட்ட பணிகளை ரத்து செய்து காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்த வேண்டும். நீதிமன்ற வழக்குகள் அதிகமாக சந்திக்கும் நில அளவர்களுக்கு நிர்வாக பயிற்சி நீதிமன்ற பயிற்சி வழங்கப்பட வேண்டும். ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரை மாவட்ட தலைவர் ராஜ்குமார் தலைமை ஏற்றார். மாவட்ட துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். மாவட்ட இணை செயலாளர் திவ்யா வரவேற்பு உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் ரகுபதி கோரிக்கை விளக்கினார். மாநில செயலாளர் முத்து முனியாண்டி கண்டன உரை வழங்கினார். தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் மாவட்ட செயலாளர் முகைதீன் அப்துல் காதர் வாழ்த்துரை வழங்கினார். அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் தமிழ், சந்திரபோஸ், பரமசிவம், சிவகுரும்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில செயலாளர் திருநீதி ராஜா வாழ்த்துரை வழங்கினார். மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் நன்றி உரை வழங்கினார்.
மயம் ஆக்காதே. வேலை கொடு, வேலை கொடு. படித்த இளைஞர்களுக்கு நிரந்தரமான வேலை கொடு. வேலை கொடு, வேலை கொடு. படித்து முடித்த இளைஞர்களுக்கு நிரந்தரமான வேலை கொடு. வெல்லட்டும் சிறக்கட்டும் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றி.
வணக்கம். தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் மாநில செயற்குழு கடந்த மாதம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. மாநில செயற்குழுவிலே ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் ஒருமித்த கருத்தாக 14 அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது. 14 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கடந்த அக்டோபர் மாதம் 7, 8 தேதிகளில் இயக்குநரகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதுரையில் 25ஆம் தேதி மிக பிரம்மாண்ட பேரணியும் ஆயத்த மாநாடும் நடைபெற்றது. எங்களது கோரிக்கை தொடர்பாக அரசு எவ்வித பேச்சுவார்த்தையும் உடன்படாததால், கோரிக்கை தொடர்பாக உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் இன்று கால வரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கான 14 அம்ச கோரிக்கைகள் என்னவென்றால், காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும், புதிதாக உருவாக்கப்பட்ட குறுவட்டங்களுக்கான நில அளவை பணியிடங்கள் உருவாக்கப்பட வேண்டும், ஆய்வாளர் துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாடு களையப்பட வேண்டும், அனைத்து ஆவணங்களும் இணைய வழியாக்கப்பட்ட நிலையில் உட்பிரிவு பணியினை இணைய வழியிலே மேற்கொள்ளும் விதமாக கைப்பிரதி கோப்புகள் தயார் செய்வதை முற்றிலும் கைவிட வேண்டும் என்பதை சுற்றறிக்கையாக அனைத்து அலுவலர்களுக்கும் அனுப்ப வேண்டும். லைசன்ஸ் சர்வேயர் முறையை முற்றிலும் கைவிட வேண்டும். வெளிமுகமை முறையில் நியமனம் செய்யப்பட்ட புல உதவியாளர்களை காலமுறை ஊதியத்தில் நியமனம் செய்வதை உறுதிப்பட செய்ய வேண்டும் என்ற உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த வேலை நிறுத்தம் தொடர்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இதற்கான போராட்டங்கள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. ரகுபதி, மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு.